செவி சாய்க்க முடியவில்லை. இருதயத்துக்குள்ளே சில உலகங்கள் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறது. கிறிஸ்து மேசியா என்ற அறிவில்லாம குருட்டாட்டத்தனத்துக்கு அடுத்த உதாரணம் இந்த பவுலடிகளார். சவுலாய் இருக்கிற பொழுது நீங்க பார்க்கிற பொழுது நிருபங்களை கேட்டு பெற்றுக்கொண்டு வருகிறான். பிரதான ஆசிரியர் ஸ்திரீகளையும் குழந்தைகளையும் துன்பப்படுத்துகிறான். ஸ்தேவான் இவன் கண்ணுக்கு முன்னே மரித்து போகிறான். ஒரு சுடரொளி போல் ஒரு வெளிச்சம் வந்து படுகிற தமஸ்குக்கு பயணப்படுகிற பொழுது அந்த வெளிச்சத்தை பார்த்ததும் அந்த வெளிச்சமானது இவனை சந்திக்கிறது. இவன் ஆயத்தமாக இல்லை, அங்கு தேவன் தரிசனமாகிறார், வெளிச்சமான தேவன் தரிசனமாகிறார். அந்த வெளிச்சம் இவனை கீழே தள்ளிற்று. இவனோடு இருந்தவர்களுக்கு தெரியவில்லை என்ன நடக்கிறது என்று. ஆனால் இவன் கண்களெல்லாம் மீன் செதில்களை போல செதில்களை வந்து கண் பார்வை இழந்தவனாய் காணப்படுகிறான். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன், நீர் யார் என்று கேட்கிறான். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று கர்த்தர் சொல்லுகிறான். இவன் துன்பப்படுத்தினால் சீடர்களை தான், திருச்சபையின் சீடர்களையும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. இப்படித்தான் சில சமயத்தில் என்ன நடக்கிறது என்றால், ஆவிக்குரிய குருட்டாட்டிலே காணப்பட்டு கொண்டிருப்போம். இயேசுவுக்கு ஊழியம் செய்வதாக நினைத்து, கர்த்தருக்கு ஊழியம் செய்வதாக நினைத்து இயேசுவினுடைய அடியார்களை இயேசுவையும் தூஷிக்கிறவனாய் இவன் காணப்படுகிறான். இவன் அந்நிய தெய்வமாகவே காணப்படுகிறான். இவன் கண்களுக்கு குருட்டாட்டம் இல்லை, மன கண்களுக்கு குருட்டாட்டம், வெளிப்பாடு இல்லை. ஆனால் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறான். என்னது செய்கிறோம் என்று தெரியாமல் இவர்கள் செய்கிறார்கள். பிதாவே அவர்களுக்கு மன்னியும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள், ஊழியம் செய்கிறாங்க. இயேசு சிலுவையில் இருந்துவிட்டு ஊழியம் செய்கிறாங்க. என்ன இது? இது ஒரு விதமான ஒரு குருட்டாட்டம். கடைசியில் கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த மனுஷனை தட்டு சந்திக்கின்றார். மூன்று நாட்கள் உபவாசம் இவனுடைய வாழ்க்கையை திருப்பி போடுகிறது. அனனியா என்ற சீடன் எழுப்பப்படுகிறான். அவன் நேரே வந்து பவுலடிகளாரை த சந்தித்து தொட்டு ஆசீர்வதித்து அவன் ஜெபிக்கிறான். இவன் கண்களெல்லாம் செதில்களெல்லாம் வெளியே வந்து விழுந்து விடுகிறது. இவன் கண்கள் திறக்கப்படுகிறது. அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு, அநேகருடைய கண்களை திறக்கணும், இவனை மாற செய்வேன். இதனால் குருடர்களுக்கு அவரை பயன்படுத்துகிறார் என்பதல்ல. ஆவிக்குரிய வாழ்க்கையில் வசனம் போய் சேராத இடத்துக்கு இயேசுதான் தெய்வம் என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த மனுஷனை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். அதற்கு பாத்திரமாக இருக்கிற ஜனங்களிடத்தில் கர்த்தர் அனுப்புகிறார். இந்த மனுஷனை வல்லமையாக பயன்படுத்துகிறார். அவனுடைய ப பலன்கள் திருச்சபைகள் அங்கங்கே உருவாகிறது. திருச்சபைகள் நன்றாக புரிந்து கொள்ளணும். அநேகருடைய கண்ணை திறக்கிறதற்காய் பவுலை திறந்தது போல கர்த்தர் உங்களை கொண்டு அநேகருடைய கண்ணை திறக்கப் போகிறார். இன்று உங்களுடைய பாதை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த சத்தியம் உனக்கு கசக்கிறதோ அதில் தான் உனக்கு விடுதலை உண்டு. எந்த சத்தியம் உனக்கு கடுமையான உபதேசம் சொல்லுகிறாயோ அந்த சத்தியத்தில் தான் உனக்கு சுகம் உண்டு, பரிபூர்ணம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு என்பதை நீ புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.